வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சமயா.
சார், senthil balaji அவர்கள் பிணையில வெளிவராரு. 471 நாட்கள் அவர் வந்து சிறையில் இருந்திருக்காரு. அவர் மீது இருக்கக்கூடிய அந்த குற்றம் வந்து நிரூபிக்கவும் படல, அவர் வந்து நிரபராதி அப்படின்னும் சொல்லப்படல. இந்த நிலையில அவர் வந்து வெளிவரும்போது அவருக்கு அமைச்சர் பொறுப்பு வந்து கொடுக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமைச்சரவை மாற்றம் பத்தி பல நாட்களாகவே இங்கே பல கேள்விகள் எழுந்துட்டு இருக்கு. முதலமைச்சர் கூட ரீசெண்டாக சொல்லியிருந்தாரு, மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படின்ட்டு. இந்த அமைச்சரவை மாற்றம் கூட senthil balaji அவருடைய வருகைக்காக தான் வெயிட்டிங், அவர் வந்த பிறகுதான் வந்து இதை சொல்லுவாங்க அப்படின்னும் சில பேர் வந்து பேசிக்கிறாங்களே சார், இதுல எது உண்மை?
இல்லை, இதில் ஒரு அமைச்சரவை மாற்றம் அப்படின்னா வந்து ஒரு பார்ட்டி, அந்த பார்ட்டியை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவர் அவர் முடிவெடுக்கக்கூடிய விஷயம்.
ம்.
அந்த கட்சி அந்த ஆட்சியில் இருக்கும், அந்த கட்சியினுடைய தலைவர், தலைமை, முதலமைச்சர் இவர்கள் முடிவெடுக்கக்கூடிய விஷயம்தான் அது. ஸோ அந்த வகையில் வந்து இது போன்ற முடிவுகள் இப்போ இன்னும் அப்படி ஒரு அமைச்சரவை மாற்றம் வருதான்னு கூட தெரியல.
ம்.
அதை நான் இப்போ இவர் வெளியில் வந்திருக்காரு. இவர் அமைச்சர் பொறுப்பை வந்து, ஏன்னா அவரை உள்ளே இருக்கும்போது இவர் அந்த அமைச்சருங்கிற பொறுப்பில் அவர் உள்ள பல்வேறு வசதிகளை அனுபவித்து வருகிறார் அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து பாஜக தரப்பில், அதிமுக தரப்புலலாம் வெளில வச்சாங்க.
ம்.
அதனால் அவர் வந்து அதுவும் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு அந்த பொறுப்புகளை விட்டு விலகிட்டார் அவர். அதற்கு பிறகு வந்து ஒரு எம்எல்ஏவாக, சட்டமன்ற உறுப்பினராக தான் இருந்தார். அதை தாண்டி வந்து திமுகவுடைய மாவட்ட செயலாளர் உள்ளே இருந்து தான் சிறையில் இருந்தார். அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய பதவி அவருக்கு மீண்டும் வழங்கப்படலாம். அவ்வளோதான் நம்மளுடைய கணிப்பாக இருக்கலாம். அமைச்சரவை மாற்றம் இதெல்லாம் வந்து முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட விஷயம். அவர் வந்து பத்திரிகையாளர் சொல்கிறாரு, மாற்றம் உண்டு ஏமாற்றம் இல்லை அப்படின்னு அவர் ஏதோ பஞ்சா அடிச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து நேற்றைக்கு ஒரு பஞ்சு அடிச்சிருக்காரு. இப்போ வந்து அதுதான் இருக்குது. இது இவருக்காக தான் அதை வந்து மாற்றம் காத்திருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த வகையிலங்கிறது சொல்ல முடியாது.
ம்.
இது வந்து அவருடைய முதலமைச்சருடைய தனிப்பட்ட அதிகாரத்தின் பாற்பட்டது, அதுதான் சொல்ல முடியும். ஆனால் குறிப்பாக இவருடைய விடுதலை, இந்த பிணையில் விடுதலை இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு என்பது பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம பேசணும் இப்போ இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா இந்த கைது வந்து ஏன் நடந்தது அப்படிங்கிறது, இந்த வழக்கு வந்து 2014ஆம் ஆண்டு அப்போது அவர் அதிமுகவில் அமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு இதாக பேசப்பட்டது. அதற்கு பிறகு 16ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணிடுறாங்க. அதற்கு பிறகு இடி வந்து இப்போ இந்த வழக்கு பதிவு பண்ணணும்னு கேட்குறாங்க. அதுக்கிடையில் திமுகவுக்கு வந்துடுறாரு.
ம்.
திமுகவுக்கு வந்ததுக்கு பிறகும் கூட திமுக தலைமையிடம், அன்றைக்கு திமுக தலைவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார், அவரிடம் வந்து கேட்குறாங்க இப்போ செய்தியாளர்கள், இந்த மாதிரி திமுக ஆட்சி காலத்து இது திமுகவுடைய குற்றச்சாட்டுகளும் அதில் ஒன்றா இருந்தது அவர் மீது.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவரே உங்கள் கட்சியில் சேர்ந்து மாவட்ட செயலாளர் ஆகிறாரு அப்படின்னு கேட்கும்போது அது அவருடைய பிரச்சனை, அவருடைய வழக்கை அவர் எதிர்கொள்வார் அப்படின்னு சொல்லி அன்றைக்கு நம்முடைய திமுக தலைவர் அன்றைக்கி வந்து சொல்லிட்டார்.
முதலமைச்சர்
அதற்கு பிறகு வந்து 2019ஆம் ஆண்டு தேர்தலில் வேலை செய்கிறாரு. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் வேலை செய்கிறாரு. அவருடைய தொகுதி மாவட்டத்தில் 4 தொகுதி இருக்குது. 4 தொகுதியிலையும் வெற்றி திமுகவுக்கு ஈட்டி கொடுக்குறார். அதே மாதிரி வந்து அவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படுகிறது. இது எல்லாமே நம்ம நடந்துட்டு இருக்கும்போது தான் உச்சநீதிமன்ற அமலாக்கத்துறை வந்து மீண்டும் அந்த வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி போகிறாங்க. உச்சநீதிமன்றம் வந்து வழக்கை விசாரிக்க தேவையில்லைன்னு உத்தரவு போடுறாங்க. மீண்டும் சிறப்பு வழக்காக அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் அமலாக்கத்துறை அதெல்லாம் அது நடந்துட்டு இருக்கும்போது வந்து இவர் இங்கே என்ன பண்ணுறாரு அப்படிங்கும்போது இவர் கோவைக்கு பொறுப்பு அமைச்சராக நியமிக்கிறாங்க. ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு தொகுதியில் கூட திமுக வெற்றி பெறவில்லை. அப்போ பொறுப்பு அமைச்சராக வந்து கோவைக்கு அருகில் இருக்கக்கூடிய மாவட்டத்தை சேர்ந்த senthil balaji அவர்கள் நியமிக்கிறாங்க. இவர் அங்கே போய் வேலை செய்கிறாரு. அங்கே போய் வேலை செய்யும்போது அவர் அமைச்சராக, ஒரு பொறுப்பு அமைச்சராக அரசு அதிகாரிகளை வேலை வாங்குவது அது போன்ற செயலில் ஈடுபட்டாலும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கட்சி ரீதியாக பார்த்திங்கன்னா 50,000 பேரை வந்து கட்சியில் சேர்க்கிறது, 25,000 பேரை கட்சியில் இவங்க இந்த மாதிரி கட்சியில் சேர்க்கறது வந்து வெறும் கண்துடைப்பு நிகழ்வாக இல்லாமல் அந்த 50,000 பேர் சேர்க்குறாங்கன்னா அந்த 50,000 பேருடைய ஆதார் கார்டு, ஃபோன் நம்பர் முதற்கொண்டு வந்து லிஸ்ட்டு போட்டு இவர்கள் அதிமுகவிலேருந்து இவ்வளோ பேர், பாஜகவிலேருந்து இவ்வளோ பேர், இந்த மாதிரி வந்து வேறு வேறு பல்வேறு கட்சிகளிலிருந்து வந்து திமுகவில் இணையவர்களுடைய பட்டியலை வந்து முதலமைச்சர் கொடுத்து விழாக்களை வந்து பொள்ளாச்சியில் அங்கே இங்கெல்லாம் நடத்துனான்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தொடர்ந்து அவர் நடத்தக்கூடிய சூழலில் இவர் அதிமுகவுக்கு மிகப்பெரிய த்ரெட்டாக மாறுறாரு. ஏன்னா அதிமுகவுடைய கோட்டையாக அவர்கள் வந்து அந்த கோவை கொங்கு பகுதியை வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து இவருடைய செயல்பாடு, இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய தன்மை, முதலமைச்சருடையும் இளைஞரணி செயலாளர் அவர்களையும் அழைத்து கொண்டு போய் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்துவது, இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து இவருக்கு குறி வைக்கிறாங்க. அப்போ இவர் மேலே உள்ள முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கை மீண்டும் தொடங்குவது அப்படிங்கிற ஒரு இதில் இறங்குறாங்க. தொடர்ந்து பாஜகவினுடைய இன்னொரு தமிழ்நாட்டினுடைய தங்களுக்கு சேஃப் ஜோனு, எதிர்காலத்தில் வந்து அண்ணாமலை அங்கே வந்து போட்டியிடுவதற்கான ஒரு தொகுதியாக அந்த குறி வைக்கிற கோவையை. அப்போ அந்த பகுதியினுடைய ஏற்கனவே அண்ணாமலை அரவக்குறிச்சியில் தோற்கடித்த செந்தில் பாலாஜியே அங்கேயே பொறுப்பில் இருக்கார். அப்படிங்கும்போது அப்போ இவரை வந்து இவர் வெளியில் இருந்தாலே நம்மளால் வெற்றி பெற முடியாது அப்படின்னு அதிமுகவும் நினைக்குது, இந்த பக்கம் வந்து பாஜகவும் நினைக்குது. ஏன்னா அதிமுகவை அப்படியே கரைக்கிறாரு, அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்களை கரைத்து திமுகவை நோக்கி இழுக்கிறார். திமுகவில் வந்து அதிமுகங்கிற கட்சி வருது, அங்கே போனவங்களே வந்து மீண்டும் அவர் வந்து திமுக நோக்கி இழுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அது வந்து அதிமுகவுக்கு கட்சி ரீதியாக பாதிப்பு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எப்படியாவது ஒரு எம்பியை ஜெயிச்சிட்டோம்னா மந்திரி ஆயிடலாம், பல்வேறு கணக்குகளை போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து அதுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரே இது வந்து இவர் தான். இவர்கிட்ட எப்படியும் பல வகையில் பேசி பார்க்குறாரு அண்ணாமலை. இவர் மசிய மாட்டேங்கிறார். திமுகவுக்கு நேர்மையாக இருப்பேன், திமுக தலைமைக்கு நேர்மையாக இருப்பேன் அப்படிங்கிறத மட்டும்தான் அவர் வந்து பதிலாக வருது. அப்படி வரும் பொழுது அப்போ இவரை வந்து எந்த வகையில் வந்து இவருடைய அரசியல் செயல்பாட்டை தடுத்து நிறுத்துவது அப்படிங்கும்போது இவரை வந்து ஒரு மேலுள்ள வழக்கை மீண்டும் தொடங்கி அதை வந்து சிறப்பு வழக்கை விசாரிக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
ம்.
அங்கே வந்து அவங்க 2 மாதம் துக்குள் வழக்கை முடிக்கணும்னு சொல்லி உத்தரவு வாங்குறாங்க. உத்தரவு மே மாதம் பிறப்பிக்கப்படுகிறது. ஜூன் மாதமே வந்து கைது செய்யப்படுகிறார்.
ம்.
அந்த கைது செய்த முறை மிக மோசமான முறை. அந்த அவரை வந்து கிட்டத்தட்ட தாக்குனார்கள் அப்படிங்கிறது தான் அவருடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு அமைச்சராக இருக்கிறவருடைய இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வந்து வேறு யாரும் வெளியாட்களை அனுமதிக்காமல் அவரை வந்து வற்புறுத்தி ஒரு கையெழுத்திட செய்வதுங்கிறது வந்து மிக மோசமான செயல்.
ம்.
அதுபோல் ஒரு செயலில் வந்து அமலாக்கத்துறை ஈடுபட்டு இவர் கையெழுத்திட மறுத்து அது செய்தியாக வெளியே வந்து அதுக்கு பிறகு நெஞ்சு வலி வருது இவருக்கு. அவர் உடனே மருத்துவமனைக்கு போகிறாங்க. மருத்துவமனையில் வந்து சோதனை பண்ணுறாங்க. மருத்துவமனை சோதனையிலையும் ஆஞ்சியோகிராம் எடுக்கணுங்கிறாங்க. ஆஞ்சியோகிராமில் பார்த்தீங்கன்னா இதயத்தில் வந்து 5 இடங்களில் மிக முக்கியமான இதயத்துக்குள் செல்லக்கூடிய நரம்புகளில் அடைப்பு இருக்குது. உடனடியாக அறுவை சிகிச்சை செய்யணும்.
ம்.
ஏற்கனவே இவருக்கு இதய மாரடைப்பு வந்திருக்குது. அதற்கான அந்த கெமிக்கல் சேஞ்சஸ் வந்து பிளட் சாம்பிளில் தெரியும். உங்களுக்கு வந்து 15 நாளைக்கு முன்னாடி வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னா இப்போ ஒரு பிளட்டு எடுத்து சாம்பிள் எடுத்தாலே தெரிஞ்சிடும்.
ம். ம்.
ஸோ இவருக்கு வந்து ஏற்கனவே 2 முறை மாரடைப்பு வந்ததுக்கான வாய்ப்புகள் தெரிகின்றன.
ம்.
உடனடியாக வந்து அறுவை சிகிச்சை செய்யணும்னு சொல்கிறாங்க. உடனடியாக ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போகணும்னு விருப்பப்படுறாரு. தனியார் மருத்துவமனையில் வைத்து அறுவை சிகிச்சை செய்து அதோடு வந்து மருத்துவமனைக்கு வந்து சிறைக்கு கொண்டு போயிடுறாங்க. சிறைக்கு போனவர் தான் இன்றைக்கி வரைக்கும் அவன் போகிறாரு. அந்த எந்த அறுவை சிகிச்சை செய்தாரோ அந்த மருத்துவரை வந்து பார்க்கல, அந்த மருத்துவரிடம் வந்து ஆலோசனை கேட்கல, இவருடைய உடலை அவர் ஆய்வு செய்யவில்லை. அரசு மருத்துவர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் வந்துட்டு போகாமல் இருக்கார். இதுதான் நிலைமை.
ம்.
இது இந்த இது இப்படி ஒரு இது. இவர்களுடைய பாஜகங்கிற ஒரு கட்சி அமலாக்கத்துறைங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து பழி வாங்குவதற்கும் எதிர்கட்சிகளை வந்து தங்கள் பக்கம் இழுப்பதற்கும் எதிர்கட்சி தலைவர்களை இழுப்பதற்கும் தான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க ஒரு டூலாக.
ம். பயன்படுது.
அந்த வகையில் தான் இவர் வந்து பயன்படுத்தி பார்த்தாங்க. ஆனால் இவர் வந்து எதற்குமே மசியலை.
சார், அதனால தான் முதலமைச்சர் அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. senthil balaji அவர்களுடைய தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா பாஜக சார்பில் வந்து இவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தம் என்னன்னா அவங்களுக்கு இணக்கமா நடந்துக்கணும் அப்படின்ட்டு தான். ஆனா அதெல்லாமே கடந்து அவர் வந்து ஸ்ட்ராங்கா இருந்து இப்போ வந்து வெளிவந்திருக்காரு அப்படின்றது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விஷயமா தான் பார்க்கப்படுது.
ஆமாங்க, எவ்வளவு இல்லை ஊடகத்தில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய நபர்கள்லாம் வந்து என்ன சொன்னாங்க, ஒரு அவ்வளோதான் போயிடுவார், பாஜகவுக்கு பணிஞ்சிருவார் அப்படின்னாங்க.
வைக்கப்பட்டிருக்கு. ஆனா இவர்
திமுகவிலிருந்து ஆட்களை இழுத்து கொண்டு கூட போயிடுவாருன்னு தான் பேசி பார்த்தானுங்க. எப்படி எப்படியெல்லாம் இவருக்கு வந்து வத்தி வைக்கணுமோ வத்தி வச்சு பார்த்தாங்க.
ம்.
சிண்டே திமுகவினுடைய சிண்டேன்னு பேசி பார்த்தாங்க, முடியல.
ம்.
அவர் திமுகவுக்கு அதிக பலம் சேர்க்கக்கூடிய ஆளாக கோவை பகுதியில் வந்து வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. இப்படி வேலை செய்ய வேலை செய்ய அதிமுக கரையுது, பாஜகவுக்கு அண்ணாமலையுடைய கனவு தகர்ந்து போகுது, எல்லாமே நடக்குது. அப்போ இவரை உள்ளே வச்சிட்டோம்னா போதும் அப்படின்னு சொல்லி உள்ளே வச்சு பார்த்தாங்க. உள்ளே வச்சு பார்த்துமே வந்து இவர்களால் எதையுமே செய்ய முடியல. அங்கே வந்து அவர் உள்ளே இருந்து கொண்டே அவர் வந்து இயக்கக்கூடிய அதற்குரிய ஆட்களை நியமித்துட்டு போயிருந்தார். ஒரு கட்சியினுடைய கரூர் மாவட்டம்னா கரூர் மாவட்டத்தில் அவர் நியமித்த நிர்வாகிகள் இது தலைமை இல்லாவிட்டாலும் தலைமையெல்லாம் எப்படி, தலைமையினுடைய உத்தரவு எப்படி இருக்கும், தலைமை எப்படி யோசிக்குங்கிறதுக்கு அதன் அடிப்படையில் இயங்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் கோவை பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுமே வந்து அவர் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் யாரெல்லாம் வந்து அவர் வந்து என்னென்ன வேலை செய்யணும்னு சொன்னாங்களோ அந்த வேலையில் அவர்கள் செய்து கொண்டே இருந்தனால அங்கே கட்சியும் வந்து கரெக்டாக ரன் ஆகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது தேர்தல் வருது. தேர்தலில் வந்து 2024ஆம் ஆண்டு தேர்தலில் அண்ணாமலை கோவையில் போட்டி போடுறாரு, senthil balaji ஜெயிலில் வச்சாச்சு, நம்ம ஈஸி விக்டரி, நம்ம இதில் சுலபமாக ஜெயிச்சிடலாம்னு நினச்சிட்டு இருந்தார். உள்ளேருந்தே அவரை தோற்கடிச்சிட்டார் அவர். அதே மாதிரி வந்து கோயம்புத்தூரில் வந்து பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளும் வந்து இவர்கள் செய்து பார்த்தார்கள், எதையுமே வந்து வேலைக்கு ஆகலை. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் வந்து இன்றைக்கு அந்த இவருக்கான பிணை கிடைத்திருக்கிறது. 471 நாட்கள்ங்கிறது சாதாரணமான நாட்கள் இல்லை. குறிப்பாக அவருடைய அந்த பைபாஸ் சர்ஜரிக்கு பிறகு அவர் வந்து ஒரு முறை கூட அவருடைய அந்த அறுவை சிகிச்சை செய்த மருத்துவரை சந்திக்கவே இல்லை. அது ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஏன்னா ஒரு அறுவை சிகிச்சை செய்தால் முதல்ல 15 நாளில் வரணும், அடுத்து ஒரு மாதத்தில் வரணும். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பல்வேறு சோதனைகளை எடுத்து பார்ப்பாங்க. அதில் எது சரியா இல்லையோ அதுக்கு மாத்திரைகளை கொடுத்து விட்டு அடுத்த 15 நாளில் வரணும், ஒரு மாதத்தில் வரணும். இப்படி தொடர்ந்து மருத்துவருடைய கண்காணிப்பிலே ஓராண்டு வரைக்கும் இருந்தால் தான் அது வந்து அதனுடைய அந்த அறுவை சிகிச்சையினுடைய முழுமையை நிறைவுக்கு வர முடியும். ஆனால் இது வரைக்கும் அறுவை சிகிச்சை செய்து அவரை அனுப்பிய போது என்ன மாத்திரை கொடுத்தார்களோ அதை தான் அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஏன்னா திரும்ப அந்த மருத்துவர் சொன்னால் தான் அந்த மாத்திரையை மாற்றணும் அப்படிங்கிற கட்டாயத்தின் பேரில் சாப்பிட்டுட்டு இருக்காருங்கிறது தான் செய்தி. இவ்வளோ தூரம் வந்து சிறை கொடுமைகளை அனுபவித்து கொண்டும் எந்த சூழலிலும் பாஜகவினுடைய நோக்கத்துக்கு ஒத்துழைக்காமல் இருந்தார் பார்த்தீங்களா? அதனால தான் வந்து இதைவிட கடுமையான கொடுமையான தண்டனையை அனுபவித்து விட்டு, மிசா தண்டனையை அனுபவித்து விட்டு வெளியில் வந்த திமுக தலைவர் வந்து சொல்கிறார், உங்களுடைய உறுதி ரொம்ப பெருசு அப்படிங்கிறது இருக்கார் இல்லையா? அது சொல்லக்கூடிய யார் சொல்லணும்னு இருக்கு இல்லையா? அவர் சொல்லக்கூடியவரும் பார்த்தீங்கன்னா சாதாரணமானவர் கிடையாது. இந்த கட்சிக்கு வந்து 50 ஆண்டு காலம் 55 ஆண்டு காலமாக உழைத்தவர். மிக ஒரு தலைவருடைய மகன் என்ப காரணத்துக்காகவே வந்து மிக கொடூரமாக வதைக்கப்பட்டவர் சிறைக்குள்ள. அவர் சொல்கிறாரு, உங்களுடைய உறுதி வந்து ரொம்ப முக்கியம், பெரிய பெரிய விஷயம்னு சொல்கிறார் இல்லையா? இந்த பெயரை இந்த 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 சொற்களை பெறுவதற்கு இன்னும் வந்து 4000 நாட்கள் கூட வந்து senthil balaji வந்து சிறையில் இருந்திருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாராட்டுரை வந்து முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. தன்னுடைய ஒரு மாவட்ட செயலாளர் தன்னுடைய தலகர்த்தனாக இன்றைக்கி வெளியில் வர்றதை வந்து முதலமைச்சர் ரொம்ப பெருமையாக தான் வந்து அதில் போட்டிருக்காரு. இந்த பிணைங்கிறத வந்து இதில் வந்து ரொம்ப சொல்லலாம், இது வந்து ஒரு ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு தானே, அப்படிங்கிறது ஒரு சொல்கிறது இருக்கு. இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. கூடுதலாக இந்த வழக்கில் வந்து தீர்ப்பு, இறுதி தீர்ப்புன்னு எதுவுமே கிடையாது. வழக்கு முடித்து வைக்கப்பட்ட வழக்கு. ஏற்கனவே வந்து இந்த வழக்கு தீர்ப்பு சொன்ன வழக்கு கிடையாது, முடித்து வைக்கப்பட்ட வழக்கு.
வைக்கப்பட்ட வழக்கு.
புகார் கொடுத்தவர்கள் வாபஸ் வாங்கிடுறாங்க. புகாரை வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் அதாவது என்னென்னா, ஒரு வேலைக்கு பணம் வாங்கிட்டாங்கிறது தான் குற்றச்சாட்டு. வேலை போடுவதற்கு பணம் வாங்கிட்டாருன்னு. ஆனால் அந்த குற்றச்சாட்டு சொல்பவர்கள் யாராவது ஒருவரும் கூட அமைச்சருடைய வீடு எங்கே இருந்தது, அமைச்சருடைய வீட்டுக்கு போயிருக்கீங்களா, அமைச்சருடைய வீடு திசை தெரியுமா, எதுவுமே தெரியாது. இப்போ யார்கிட்ட பார்த்தீங்கன்னா, அமைச்சருடைய ஒரு உதவியாளராக இருந்த சொன்ன ஒருவரை அவர்களுடைய உறவினரை பார்த்தோம், அவருடைய நண்பரை பார்த்தோம், அவரிடம் பணத்தை கொடுத்தோம் தான் குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் வந்து அந்த யார் அவங்க குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அவங்கெல்லாம் பணத்தை திரும்ப கொடுத்துட்றாங்க. அப்போ கொடுத்ததுக்கப்புறம் அப்போ நீங்கள் அமைச்சரை எந்த வகையில் தொடர்பு இருக்கா, நேரில் பார்த்துருக்கீங்களா, எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டுருச்சு. உங்களுக்கு பணம் வந்துருச்சுல, வேலையை முடிச்சுக்கணும்னு சொல்லி இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. முடித்து வைக்கப்பட்ட வழக்கை தான் மீண்டும் வந்து இடி வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த வழக்கு இப்போ நடக்குது. இப்போ நடந்து இது விசாரணை நடந்து இதனுடைய தீர்ப்பு வரட்டும். அது வரைக்கும் வந்து இது வந்து ஒரு இது கிடையாது. அப்படியான சூழலில் வந்து இது வந்து இவங்க சொல்கிறக்கூடிய விஷயம்லாம் வந்து பொருட்படுத்தத்தக்க இதில் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா வழக்கு நடந்து தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு தான் வந்து இது என்னென்னு பார்க்கணும். இதில் மேல்முறையீடுகள் இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் விட கூடுதலான விஷயம் என்னென்னா, இந்த வழக்கில் அதிகபட்ச ஒரு கால் இவர் குற்றம் செய்ததாக நீதிமன்றம் கருதி தண்டனை கொடுத்தா கூட அதிகபட்ச தண்டனையே வந்து 4 ஆண்டுகள் தான். ஏன்னா இவர் ஆனால் 1.5 வருஷத்துக்கு மேலே வந்து சிறையில் இருந்துட்டார்.
வருஷம் ஆல்ரெடி.
இப்போ 1.5 வருஷம் ஆக போகுது கிட்டத்தட்ட. 4 ஆண்டுகள் மட்டும் தண்டனை உள்ள ஒரு வழக்கில் வந்து ஒரு 1.5 ஆண்டுகள் உள்ளே இருக்கார். இப்போ ஒரு நிரபராதின்னு இந்த வழக்கில் தீர்ப்பு வருதுன்னு வச்சுக்கோங்க, இந்த நாட்களை அவருக்கு யார் கொடுப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா? ஆனால் இந்த PMLAங்கிற சட்டத்தை வைத்துக்கொண்டு இந்த பாஜக ஆளக்கூடிய இந்த ஆட்டம்லாம் இருக்கு இல்லையா, இந்த ஆட்டம் வந்து ஒரு நாள் முடிவுக்கு வரும். இந்த சட்டமே அவர்களுக்கு வினையாக முடியுங்கிறது தான் செய்தி. இந்த செய்தி வந்து பாஜகக்காரங்களுக்கும் நல்லா தெரியும். அதுக்கு அவங்க வந்து அதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த சட்டம் இவர்கள் இருமுனை கொண்ட கூறு கொண்ட ஒரு கத்தி தான் அது. இந்த கத்தி இவங்க பக்கமும் பாயும்.
சார், இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து senthil balaji அவர்களை வருக வருக அப்படின்னு வரவேற்கிறீங்க. ஆனா இதே கோயம்புத்தூர்ல நீங்க அங்க போயிட்டு செந்தில் பாலாஜியுடைய குற்றங்கள் என்ன, ஊழல்கள் என்னன்றதை பேசினதை உங்களுக்கு நான் இப்போ ஞாபகப்படுத்த விரும்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கரூரில் பேசுனதா முதலமைச்சர் பேசுனது.
கரூர்ல பேசினதை.
அப்படி பார்த்தா அமித்ஷா பேசுனது இந்தியாவிலே வந்து அதிக ஊழல் செய்யக்கூடிய கட்சி அதிமுக தான் அப்படின்னு சொல்லி 2014 தேர்தலில் வந்து இங்கே பேசினார், அமித்ஷா பேசினார். மோடியா அந்த லேடியான்னு ஜெயலலிதா கேட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவை பற்றி இப்போ 2016 பேசியிருக்காரு அமித்ஷா வந்து இந்தியாவிலே ஊழல் செய்யக்கூடிய கட்சி அதிமுக தான் பேசியிருக்காரு. எல்லாமே நடந்துச்சா இல்லையா? அப்புறம் அவங்களோட தானே கூட்டணி வச்சுருந்தாங்க அவங்க.
ஒரு அரசியல் விமர்சனங்கள் வேறு. அந்த விமர்சனங்களில் வந்து என்ன நடந்தது, அதற்கு பிறகு என்ன நடந்தது, அன்றைக்கு குற்றச்சாட்டு வைத்ததுக்கு பிறகு அவர் வழக்கை சந்தித்தாரா இல்லையா, வாய்தா வாங்கினாரா, ஓடி போனாரா, இல்லை ஜெயலலிதா மாதிரி வந்து A1 குற்றவாளின்னு சொல்லி பட்டம் வாங்கிட்டு படுத்து கிடக்குறாங்களா, அதெல்லாம் எதுவும் இல்லையா. அவர் வழக்கை சந்திச்சு தானே இருக்கார். முடிவு வரட்டும், தீர்ப்பு வரட்டும், அப்போ பார்க்கலாம். ஏன்னா இது மாதிரி தான் சொல்ல முடியும். இப்போ வானதி சீனிவாசன் வழக்கு பேசுகிறாங்களே, senthil balaji அமைச்சராக இருக்கும் வரை நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் போய் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், குறிப்பிட்ட தேதி போட்டு சர்ச் பண்ணலாம்ல. அவர் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் வானதி சீனிவாசன் கோயம்புத்தூர் தொகுதி எம்எல்ஏ தானே, அந்த கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியினுடைய எம்எல்ஏ. ஆனால் அவங்க எதையாவது அரசுக்கு எதிராகவோ செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏதாவது பேசியிருக்காங்களான்னு பாருங்கள். இப்போ பேசுகிறாங்கல்ல, இப்போ அண்ணாமலை இல்லைங்கிறதுனால அந்த சீனை ஃபில் பண்ணுறதுக்காக பேசுகிறாங்க இல்லையா. senthil balaji அமைச்சராக இருக்கும்போது அவர் வானதி சீனிவாசன் அவரை எதிர்த்தோ இல்லை திமுகவை எதிர்த்தோ விமர்சனமாகவோ ஏதாவது பேசியிருக்காங்களான்னு கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஒன்றுமே இருக்காது.
சார், நேற்று வந்து ரொம்ப அதிகமாகவே மழை பெஞ்சதுன்னு சொல்லலாம். மழை பெய்யும் போது சில இடங்களில் தண்ணி நின்றுது. அதுலேயும் குறிப்பாக அந்த சுரங்கப்பாதையெல்லாம் தண்ணி இருந்தது, வண்டியெல்லாம் வந்து போக முடியல. ஆனால் அதுவே அடுத்த நாள் காலைல பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் ஏதோ மழையே பெய்யாத மாதிரி சகஜமாக எல்லா வண்டிகளுமே வந்து போயிட்டு வந்த காட்சிகளுமே வந்து பார்க்க முடியுது. ஸோ நேற்றிரவு இன்று பகல் என்ன நடக்குது அப்படின்னு அந்த காட்சி தெளிவாக இருக்குது. இருந்தாலும் இதுக்கிடையில சில பேர் வந்து சில வேலைகளை பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்குள்ளே ஃபோட்டோ எடுத்து தண்ணி நிற்கிது இது அதுன்னு பேசியிருக்காங்கல்ல அவங்கள.
விடிய விடிய தூங்கலாங்க. அதாவது விடிய விடிய வந்து சாலையில் வசிப்பவர்கள், வீடு தாழ்வான பகுதியில் வசிப்பவங்க, அதே மாதிரி வந்து குடிசை வீடுகள், இந்த மாதிரி குடிசை வீடுகள்லாம் சென்னையில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரியான இந்த கல்நார் போன்ற வீடுகளில் தங்கியிருக்கக்கூடிய மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்க. பவர் போயிருக்கும், இந்த மாதிரியான தொந்தரவுகள், அதனால் வந்து அவங்க தூங்காமல் இருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சௌகரியமான பங்களாக்களில் இருந்துக்கிட்டு நல்லாவே வசதி வாய்ப்போடு இருந்துக்கிட்டு தலைமுறை தலைமுறையாகவே வந்து சொகுசாகவே இருக்கிறவங்க கூட வந்து விடிய விடிய தூங்கலை. என்னென்னா அங்கங்கே வரக்கூடிய செய்திகளில், அதுவும் இந்த குறிப்பாக செய்தி நிறுவனங்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்க என்னென்னா மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கும்போது தண்ணி தேங்கக்கூடாது அப்படி கேட்குறாங்கங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டு இருக்கக்கூடிய காட்சிகளை காமிக்கிறாங்க. காட்டிக்கிட்டு சாலையில் வேறு தண்ணீர் தேங்கி நிற்கும் தண்ணீர் அப்படின்னு செய்தி போடுறாங்க. நேற்று இரவெல்லாம் காலையில் தண்ணி இல்லை, 3 மணி நேரத்தில் தண்ணி வடிஞ்சிருது. எவ்வளோ பெரிய நேரத்து பேஞ்ச மழை வந்து ரொம்ப பெரிய மழை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பாக சோழிங்கநல்லூரில் வந்து 17 சென்டிமீட்டர் மழை. சென்னை முழுக்க வந்து 10 சென்டிமீட்டர், 8 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர்னு மழை. அதாவது இதுதான் அந்த இதாக ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் வந்து நல்லா மழை பெஞ்சிருந்து ஒரு நாள் பிரேக் விட்டு 2 நாள் பிரேக் விட்டு மீண்டும் ஒரு கடுமையான மழை பெய்யும் போது தான் அந்த வாட்டர் ஸ்டாக் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனை ஸ்டாக்னேஷன் ஆகிறது.
ம்.
ஆனால் இப்போ இந்த மணலி போன்ற பகுதியிலலாம் வந்து மழை வந்து கடுமையான மழை பெஞ்சிருக்குது. தண்ணியை வெளியில் அனுப்புறதுக்கான வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா மணலி பகுதியில் வந்து தண்ணியை வந்து நீங்கள் என்ன பண்ணாலும் வெளியில் கொண்டு போகிறதுக்கான இது வந்து கஷ்டம். ஏன்னா கடல் பக்கத்துலேயே இருக்குது.
ம்.
கடலுக்கு நீங்கள் வந்து கொண்டு போகிறதுனா திரும்ப உள்ளே தான் அனுப்பும்.
ம். ம்.
அந்த ஹை டைட் லோ டைட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் தண்ணியை வந்து வெளியே ஏற்றுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல். இப்படிலாம் இருக்கும்போது நேற்று இப்போ இரவு முழுக்க பார்த்தீங்கன்னா பல பேர் பல செய்திகளை ஃபோட்டோக்களை எடுத்து போட்டு போடுறதோ, என்னுடைய குழாயில் வந்து தண்ணி கருப்பாக வருதுன்னு சொல்கிற ஃபோட்டோ எடுத்து போட்டதோ, விதவிதமான விஷயங்களை வந்து அரசு வந்து எதையாவது வகையில் வந்து குற்றச்சாட்டு சொல்லணும்னு நான் கேட்குறேன்.
ம்.
மனசாட்சிப்படி யோசனை பண்ணி பாருங்கள். 3 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது போன மழைக்கும் இந்த மழைக்கும் யோசனை பண்ணி பாருங்க.
ம்.
இன்னும் வந்து சென்னையில் மழைக்காலமே துவங்கலை. இது தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை இன்னும் முடியல.
ம்.
வழக்கமாக வந்து செப்டம்பர் 20, 15, 20 வந்து தென்மேற்கு பருவமழை முடிஞ்சு வடகிழக்கு பருவமழை தொடங்கிடும். சென்னைக்கான ஒரு மழைக்காலம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னும் வந்து சென்னைக்கான அந்த தென்மேற்கு பருவமழை முடிந்து வடகிழக்கு சென்னைக்கான மழைக்காலங்கிறது இன்னும் தொடங்கவே இல்லை.
ம்.
இது தென்மேற்கு பருவமழையினுடைய மிச்சம். ஏற்கனவே 44% வந்து அதிகமாக பெஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போ இந்த பேஞ்ச மழையெல்லாம் கணக்கு பண்ணோம்னா 60, 70%, 60% மேலே வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்படியான ஒரு மழை பெய்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட அரசுக்கு எதிராக எதையாவது பண்ண முடியுமா, அரசுக்கு எதிராக வந்து செய்தி போட முடியுமா அப்படின்னு பார்க்குறது இருக்குல்ல. நேற்று நைட்டு வந்து எடுத்த ஃபோட்டோக்களை இன்னும் காலையில் பகிர்ந்து இன்னமும் மழை தேங்கிட்டு தான் இருக்குது, தண்ணி தான் இருக்குன்னு பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன அளவுக்கு நான் பார்த்த அளவுக்கு சென்னைக்குள்ளே சுற்றி வந்த அளவுக்கு நேற்று இரவு மழை பெய்த பொழுதும் சுற்றி வந்தேன். இப்பயும் சரி, நம்ம மழையை பற்றி மீண்டும் மீண்டும் பேசுகிறோம். வாழக்கூடிய மக்களுக்கு, அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு இவர்கள் என்ன போய் சொன்னாலும் தெரியும்.
ம்.
அவங்களுக்கு போன வருஷம் இந்த அதே ஊர், அதே தெருவில், அதே சந்தையில் தான் வந்திருப்பான், அதே வீதியில் தான் வந்திருப்பான்.
ம். ம்.
அவனுக்கு தெரியும் போன வருஷம் இங்கே தண்ணி நின்றுச்சு, இந்த வருஷம் தண்ணி நிற்கலை. போன வருஷம் எவ்வளோ நேரம் நைட்டு மழை பெஞ்சிச்சு, இந்த வருஷமும் அதே அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது, இந்த மழையில் தண்ணி நிற்கலை அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச பகுத்தறிவு உள்ள மனிதர்களாக தான் சென்னை வாழ் மக்கள் இருப்பாங்க.
ம்.
இவங்க தான் வந்து மூளை அடமானம் வச்சுட்டு இந்த மாதிரியான வேலை பார்க்குது. குறிப்பாக சொல்லப்போனால் சிவகங்கை நாடாளுமன்ற வேட்பாளர் அவர் வந்து சொல்கிறாரு, ரேஸு ரோடுலாம் இருந்துச்சு, ஆனால் ரோடு வந்து இப்படி இருக்குது, ரேஸு நடத்தலாம் ரோடு இருக்குது, சென்னையில் வந்து தண்ணி தேங்குதுன்னு சொல்லி மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ எடுத்து போடுறாரு.
ம். ம். ம்.
அவர் தொகுதியில் வந்து என்ன பண்ணி கிழிச்சாருன்னு சொல்லி அவர் கிழிச்சதை எதாவது கிழிச்சேன், இதெல்லாம் தைத்தேன் அப்படின்னு சொல்லி அவர் போட்டால் பரவாயில்ல. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் இங்கே சென்னையை வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டு, அதுவும் மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது இவர் அப்படி செய்கிறாரு. ஒரு பொறுப்பான பதவி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவியில் இருந்துக்கிட்டு இவர் வந்து மழை பெய்திருக்கக்கூடிய படங்களை எடுத்து போட்டு மழைநீர் தேங்கியிருக்குன்னு சொன்னால் அடுத்த நிமிஷமே கீழே வந்து ஐயா நான் அந்த இடத்துல தான் நிற்கிறேன்னு சொல்லி ஃபோட்டோ போடுறாங்க.
இந்த அவமானங்கள்லாம் தேவையா இந்த அரசுக்கு எதிராக? அதான் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உங்களால் உருவாக்க முடியாத ஒரு அரசாக இந்த அரசு செயல்படுகிறது. இந்த அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை வந்து பூதாகாரம் ஆக்கிடலாமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணாலும் சரி, நம்ம சொல்கிறது தான் உண்மையை வந்து எதையுமே 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவனை மறைக்கவே முடியாது. ஆனால் உண்மையை மறைக்க முடியாது. அண்ணாமலை வந்து பால் விலை உயர்ந்துச்சுன்னு சொல்லும்போது காலையில் போய் பால் வாங்கணும்னு தெரியுமில்ல, ஆரஞ்சு பால் வந்து 32 ரூபா தான், ஆக்சுவல் விலை 30 ரூபா தான், கடைக்காரர் 2 ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறான்னு தெரியும் அவனுக்கு. இருந்தாலும் 32 ரூபான்னு குறித்து வாங்கிட்டு வராங்க இல்லையா? அது மாதிரி தான் நேரடியாக அனுபவிக்கக்கூடிய மக்களுக்கு இவர்கள் செய்யக்கூடிய தவறும் சரி உண்மையும் சரி ரொம்ப தெளிவாக தெரியும். அதனால் இவங்க என்ன உருட்டினாலும் அந்த இது வேலைக்கு ஆகாது.
சார், இந்த பழனி பஞ்சாமிர்தத்துல வந்து கருத்தடை மருந்தையும் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சொன்ன பாஜக நிர்வாகி செல்வகுமாரையும் வந்து கைது பண்ணியிருந்தாங்க. இப்போ அவரும் வந்து இயக்க மோகன்ஜியும் பண்ணியிருந்தாங்க, இவருமே வந்து பண்ணியிருந்தாங்க,
நேற்றுக்கு அந்த இயக்குநரை கைது பண்ணாங்க, சோத்துக்கு தண்டம் போகணும்னு சொல்லி ரிமாண்ட் பண்ணாமல் அனுப்பி விட்டாங்க.
அனுப்பி விட்டாங்க.
ஆமாம்,
இப்போ என்னன்னா ஒரு நிபந்தனை வந்து வச்சிருக்காங்க, அதாவது செல்போன் வந்து கொடுக்கணும், இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படின்னா, இப்போ இவர் சொன்ன இந்த விஷயத்தை தாண்டி பல உண்மைகள் வெளியே வரும்ல, அந்த செல்போனை வந்து வாங்கிட்டா அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட்டுக்கு வண்டி சங்கிகளுடைய செல்போனில் என்ன இருக்கும், அதுவும் வந்து நீதிமன்ற இப்போ காவல்துறையில் ஒப்படைச்சா அவங்க வந்து அலசி ஆராய்ஞ்சிடுவாங்க.
ம்.
அது ஒரு முக்கியமான விஷயம். வந்து இவர் வந்து செல்போனை ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை காட்டிலும் வந்து பொது வெளியில் மன்னிப்பு கேட்கணும். அவங்க பிடிச்சமான விஷயம்.
ம். விஷயம். ஆமா.
அதாவது ஜெயலலிதா வந்து சொல்லுவாங்க இல்லையா, அவங்களே அந்த மெனு வந்து கொடுத்துக்கிட்டாங்களாம்.
ம்.
அதாவது அப்போலோ மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு நோயாளி காலையில் நான் தான் என்ன சாப்பிடுவேன் அப்படின்னு வந்து ஒரு மெனு வந்து அவருடைய கைப்பட எழுதின மெனு வந்து வெளியில் வந்துச்சு.
எனக்கு ஆ, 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 ஆ.
அதில் பார்த்தோம்னா ஐஸ்கிரீமு அது இதுன்னு சொல்லி எல்லா, அவர் ஏற்கனவே சுகர் 400, 450, 500, 650ன்னு கண்டிஷனில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த நாட்களில்.
ம், ம்,
ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமு, குலோப் ஜாமுனு எல்லாமே எழுதி வச்சுருந்தாங்க. அது மாதிரி வந்து இவருக்கு வந்து இப்போ ரொம்ப இனிப்பான ஒரு தண்டனையை வந்து கோர்ட்டு கொடுத்துருக்குது, மன்னிப்பு கேள் அப்படின்னு. அவங்க ரொம்ப இன்பமாக கேட்பாங்க. யாருன்னா அது வந்து அண்ணாமலையோட அல்லக்கை, அண்ணாமலையினுடைய செயலாளர் அவர்.
ம்.
அவர் தான் வந்து எல்லாம் இப்போ அண்ணாமலை இல்லாத இடத்த வந்து இட்டு நிரப்பிக்கிட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
அவர் தான் மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதே மாதிரி பொய்யை சொல்லிட்டு அலைஞ்சேன்னா நீ எதிர்காலத்தில் வந்து உனக்கு சமூக வலைத்தளத்தில் வந்து எதுவுமே வந்து அக்கௌண்ட்டே ஆரம்பிக்க முடியாத அளவுக்கு உத்தரவிடப்படணும்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஒரு மிரட்டியிருக்காங்க.
ஓகே.
சங்கி இதுக்கெல்லாம் பயப்படுவாங்களா? ஃபேக் ஐடி ஆரம்பித்து உடனே உள்ளே வந்துடுவாங்க.
ம், ம், ம்.
ஆனாலும் இந்த விஷயத்தை வந்து நீதிமன்றம் எப்படி எடுத்துக்குது அப்படிங்கிறத விடுங்க. பொதுமக்கள் மத்தியில் எவ்வளவு தூரம் வந்து கடவுளை வந்து அரசியல் பண்ணக்கூடிய கட்சி தான் பாஜக அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்துக்களுக்கு இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோங்கிறோம். கோயிலுக்குள்ளே வந்து நாங்கள் தான் இருக்கணும், குறிப்பிட்ட வகுப்பார் தான் கல்லறை இருக்கிற கருவறைக்குள்ளே இருக்கணும், குறிப்பிட்ட வகுப்பார் தான் இந்த வேலை செய்யணும்னு சொல்லிலாம் வந்து பேசக்கூடிய அளவில் ஒரு சனாதனத்தை பேசக்கூடிய கட்சியாக பாஜக இருக்குது. ஆனால் தனக்கு தேவைன்னா அந்த கடவுளை கூட அசிங்கப்படுத்த தயாராக ஆனால் ஒரு ஆளாக தான் இருக்காங்க.
ம்.
உடனே வந்து இந்த மாதிரி ஒரு பழனி பஞ்சாமிர்தத்தில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கலக்கப்படுகிறது அப்படின்னு ஒரு போய் ஒரு பொருளை கிளப்பி விட்டு அதன் மூலமாக இங்கே ஒரு பேசு பொருளையாக ஆக்கி அரசு கையில் கட்டுப்பாட்டில் கோயில் எப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு பொய்யான செய்தி வரணும். இப்போ சந்திரபாபு நாயுடு அசிங்கப்பட்டு இருக்கார்.
ம். ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி ஓவர் போர்டு போயிட்டு அவர் வந்து வந்துட்டு நான் போராட்டம் பண்ணுறேன், நான் பூஜை பண்ணுறேன் கோயிலுக்கு, நாங்கள் வந்து சிறப்பு யாகம் நடத்துறீங்க, நீங்கள் வந்து முதல்ல அவங்க பாலே வாங்கலை, வந்த பாலை சோதனை பண்ணும்போது தான் இருந்திருக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் வரும்போது அப்போ பயன்படுத்தவே படலை, நீங்கள் லட்டையாக பரிசோதனை பண்ணீங்க இல்லை, அப்போ வேறு என்னத்தை பரிசோதனை பண்ணீங்க, வந்த நெய்யை பரிசோதனை பண்ணோம் அதில் தான் அப்படி இருக்குது அப்படிங்கும்போது அப்போ நீங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த திருப்பதி லட்டுக்கு அந்த மவுசியை சந்திரபாபு நாயுடுக்கு எடுத்து விட்டார் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி வந்து அரசியல் மாறிடுச்சு.
ம். ம். பண்ணீங்க. ம். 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 ம்.
அங்கே நிலைமை அப்படி இருக்குது.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர்கள் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து பயபக்தியோட கால் நடந்து காரைக்குடியிலேருந்தும் மதுரையிலேருந்தும் திருப்பத்தூர்லேருந்தும் எங்கெங்கெல்லாம் இருந்தும் தொலைதூரங்கள்லேருந்து முருகனை தேடி வந்து பக்தர்கள் நடந்து போய் கால் வலிக்க நடந்து போய் வீட்டுக்கு போகும்போது பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு போவாங்க.
ம். ம். ம்.
அந்த கோயில் பிரசாதம், முருகன் மேலே பட்ட அபிஷேகம், முருகன் சிலை மீது பட்ட பஞ்சாமிர்தம்னு சொல்லி குடும்பத்துக்கு வாங்கிட்டு போவாங்க. அந்த பிரசாதத்தில் கூட வந்து அரசு வந்து குயுக்தியோடு கலக்குதுன்னு சொல்லி ஒருத்தன் பேசுகிறான்னா எவ்வளவு கேவலமான புக்தி கொண்டவர்களாக இவர்கள் இருப்பாங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டில் ஏன் இவங்களை ஓட ஓட விரட்டுறாங்கன்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள்னால தான்.
ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இதே நிகழ்ச்சியில் சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.